அனைவருக்கும் வணக்கம். அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளை மீட்கவும் புதியதாக தங்க நகைகள் வாங்கும் யோகம் அமைய இது ஒரு சிறந்த வழிபாட்டு முறை. அடமான நகைகளை மீட்க நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரம் செய்யுங்க. தங்க நகைகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எந்த நாட்களில் வேணாலும் செய்யலாம். ஒரு சிகப்பு நிற துணியை சதுரமாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தில் எந்த ஒரு புள்ளியும் கோடுகளும் இருக்கக்கூடாது. நல்ல எலுமிச்சம்பழமாக வச்சுட்டு இதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எந்த முருகன் கோவிலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த கோவிலில் கொடிமரம் இருக்கணும். இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு முருகன் கோயிலில் இருக்க கொடிமரத்தில் வச்சு வணங்கிட்டு மூலவர் பாதத்துலேயும் வச்சு வாங்கிக்கோங்க. வீட்டில் இந்த மூட்டையை தயார் செய்ய முடியாதவங்க கோயிலில் போயும் தயார் செய்துக்கலாம். முருகன் பாதத்தில் வச்சு வாங்கின அந்த மூட்டையை வீட்டுக்கு கொண்டு வந்து கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடணும். எலுமிச்சம் பழத்தை எடுத்து உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகன் பாதத்தில் வச்சுருங்க. படமாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, இல்லை வேல் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தாலும் வேல் பக்கத்துலேயே வச்சுருங்க. தொடர்ந்து 9 வாரம் இந்த பரிகாரம் செய்துட்டு வாங்க. 9 வாரத்துக்குள்ளேயே உங்களுடைய தங்க நகைகள் மீட்கும் வாய்ப்பு ஏற்படும்.